ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 2 நிமிஷம் சமையல். இன்றைக்கி 2 நிமிஷம் சமையலில் ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இட்லி தோசைக்கு செம்ம அட்டகாசமான இந்த சட்னி ரெசிபியை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னால் 2 நிமிஷம் சமையலில் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் ஏகப்பட்ட சட்னி ரெசிபி, சாம்பார் ரெசிபி இருந்தாலும் ஒவ்வொரு சட்னிக்கு ஒரு ஒரு டேஸ்ட் இருக்குங்க. அதுபோல் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹோட்டல் ஸ்டைல் சிக்மகளூர் சட்னி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு நம்ம பார்த்துடலாம். 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மல்லி விதை, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் எள்ளு எடுத்திருக்கேங்க. நான் வந்து கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட வெள்ளை எள்ளு இருந்தாலும் எடுத்துக்கலாம். அடுத்ததாக 3 தக்காளி எடுத்திருக்கேங்க. 10 பல்லு பூண்டு, 4 பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, அரை முடி தேங்காவை கீனி இது போல் நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு குயிக்காக பார்த்துடலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி ஒரு வானலில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு நம்ம எடுத்து வச்சுருந்த 1 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்கலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருந்த எள்ளு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து கருப்பு எள்ளு தான் சேர்த்துருக்கேன், வீட்டில் இருந்ததை. உங்ககிட்ட வெள்ளை எள்ளு இருந்தாலும் இதில் சேர்த்துக்கலாம். சுவையில் எந்த மாற்றமும் இருக்காதுங்க.
நல்லா
பொன்னிறமாக நம்ம வறுத்துட்டு நம்ம எடுத்து வச்சுருந்தா மற்ற பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். இது நல்லா வறுத்துட்டு செய்யும்போது நல்லா ஒரு க்ரன்ச்சினஸ் இருக்குங்க. இந்த சட்னிக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இந்த சட்னி நம்ம சாப்பிட்டு பார்க்கும்போது நல்லா கொத்தமல்லி விதையோட வாசனை நல்லா வாசமாக இருந்ததுங்க. இந்த சட்னி இட்லிக்கும் தோசைக்கும் செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ஒரு முறை இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு வறுத்த பிறகு எடுத்து வச்சுருந்தா 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாங்க. 5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி குட்டியை குறைச்சா சேர்த்துக்கோங்க. அடுத்தது அரை முடி தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. பூண்டு வந்து நான் சின்ன சைஸுங்கனால ஒரு 10 சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட பெரிய சைஸ் பூண்டு இருந்ததுன்னா ஒரு 5 சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இதில் தேங்காய் வந்து சேர்க்கறதுனால, புதினாலாம் சேர்க்கறதுனால அந்த அளவுக்கு காரம் அதிகமாக இருக்காதுங்க. காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி குட்டியை குறைச்சி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக எடுத்து வச்சிருந்த 3 தக்காளியை நான் பெரிய சைஸாக தாங்க கட் பண்ணியிருக்கேன். தக்காளி நல்லா மசிய வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு நமக்கு தோல் சுருண்டு வரும்போதே நம்ம எடுத்து ஆற வச்சுக்கலாங்க. இப்போ இதை நல்லா தக்காளி போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதங்கின பிறகு நம்ம எடுத்து வச்சுருந்த புதினாவையும் சேர்த்துக்கலாங்க. நல்லா புதினாவை நல்லா அலசிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா கையில் நம்ம பிடிச்சோன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு வருங்க. இப்போ இந்த புதினாவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து வேக வச்சுக்கலாங்க. இடையில இடையில நம்ம கலந்து விட்டுக்கலாம். இது போல் நம்ம வதக்கிட்டு செய்யும்போது சட்னி செம்ம சூப்பராக இருக்குங்க. இந்த சட்னிக்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ற நீங்கள் உப்பை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை உப்பு சேர்த்துட்டு நல்லா மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க.
இப்போ 2 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், தக்காளி உள்ள தோலெல்லாம் நமக்கு எடுக்கிற அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. தக்காளி ரொம்ப மசிய வேகணும்னு அவசியம் இல்லைங்க. செம்ம சூப்பராக வதங்கிடுச்சு. இதை அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆற வச்சுக்கலாங்க. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு நான் ஆற வச்சுட்டு நம்ம இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேங்க. இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாதுங்க. நல்லா கொரகொரப்பாக கதம்ப சட்னி மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நான் அரைச்சி எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நம்ம வதக்கி வச்ச பேன்லேயே 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்து 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து இதை வதக்கிட்டு நம்ம சட்னியில் ஊற்றி இறக்கணுன்னா அருமையான டேஸ்ட்டான கர்நாடகா மாவட்டம் சிக்மகளூர் ஹோட்டல் ஸ்டைல் சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். இது இட்லிக்கு தோசைக்கு செம்ம அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு வெங்காயமே தேவையில்லைங்க. வெங்காயம் இல்லாத போது இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போதுமே ஒரே மாதிரி சட்னி செய்யாமல் புதுவிதமாக இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம சூப்பராக இருந்துச்சு. இட்லி தோசைக்கு செம்ம சூப்பராக இருந்ததுங்க. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் ஏகப்பட்ட சட்னி வெரைட்டிஸ், இட்லி தோசைக்கு ஏற்ற சாம்பார் வெரைட்டிஸ் நம்ம சேனலில் இருக்குங்க. அதெல்லாம் பார்க்கணுன்னா 2 நிமிஷம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுக்குற அனைத்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நன்றி. கமெண்ட்ஸ் பண்ணி என்னை ஊக்குவிக்கிற அனைத்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நன்றி. Thank you friends.